உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காடென்பது வல்லவன் வகிடடா கர்ணா.
சாமி,
அட கர்ணனா, என்ன இவ்வளவு சீக்கிரம் வந்துட்ட?
முன்னெல்லாம் கையில பாலை கறந்துகிட்டு இருந்தேன்.
இப்ப வாயில கிடக்கிறியா?
இல்ல சாமி, கரண்ட்ல கறக்குறேன்.
கரண்ட் இல்லையா?
ஆமா, சிங்கப்பூர் போனோம்ல, பாலை இருக்கிற மிஷின் ஒண்ணு புடிச்சிட்டு வந்துட்டேன். சரி நீட்டுங்க பாத்திரத்தை நல்லா பாத்துங்க சாமி.
எத
1 2 3. சாமி இந்தான் கொசுரு. சாமி ஒரு செம்பு தண்ணி கொண்டாடுறீங்களா?
தண்ணியா?
ஆமா, அப்புறம் சொல்றேன், போங்க.
எதுக்கு?
1, சீக்கிரம் கொண்டாங்க.
கர்ணா, இந்த வாட்டரு. என்னப்பா அது கண்ணுக்கு எதுக்கே கலப்படமா?
சாமி, முதல்ல நான் உங்க வீட்டுக்கு பாலை ஊத்திட்டு அப்புறம் தான் நான் தண்ணியை கலப்பேன்.
ஓஹோ, அப்படியா? நல்லா கல நல்லா கல. இந்த பாரு, உன்ன மாதிரி ஆள்கள்ட்ட பாக்கி வச்சுக்கப்படாது, அது மரியாதை இல்ல.
கொடுங்க.
போன மாச பாக்கி.
அப்ப நான் வரட்டுமா?
என்னப்பா இது பால் சுருங்கிருச்சு,
நிழல்ல வச்சீங்கல்ல, அதான் சுருங்கிருச்சு.
வெயில வச்சா உறிஞ்சிருமோ?
அது உங்க இஷ்டம்.
என்ன இந்த பால்காரனை இன்னும் காணுமே, புள்ள வேற கத்திக்கிட்டு இருக்கு. ஏன் இப்படி காதுகிட்ட வந்து கத்துற? ஆமா, ஏன் இவ்வளவு லேட்டு? என் புள்ள பால் இல்லாம வாழ் வாழ்னு கத்திக்கிட்டு இருக்கு.
பால்காரன் நம்பி ஏன் பிள்ளைய பாத்துக்கிறீங்க?
உன்னை நம்பி நான் ஒண்ணும் பெத்துக்கல. இந்த ஏரியாவிலேயே நீ ஒருத்தன் தான் நல்ல பாலா ஊத்துற. சீக்கிரம் ஊத்து. பாத்து பாத்து சரியா அளந்து ஊத்தியா?
1 2 இருமா 3. இந்த கொசுரு. அம்மா, ஒரு செம்பு தண்ணி கொண்டு வரீங்களா?
தண்ணியா? எதுக்கு?
கொண்டாங்க சொல்றேன்.
சரி இந்தாயா. அட பாவி, என்னையா பால்ல தண்ணிய கலந்துட்ட? அப்படின்னா எனக்கு கொடுத்த பால்லையும் தண்ணி கலந்துருக்கியா?
முதல்ல உங்களுக்கு ஊத்திட்டு தான் அப்புறம் நான் தண்ணியை கலப்பேன்.
அப்படியா? அதான் உன் பாலை குடிச்சிட்டு என் புள்ள புஷ்டியா இருக்குது.
திஷ்டி சுத்தி போடுங்க. I am sorry.
It's okay.
என்ன காலங்காத்தால சேலையை துவைச்சு போட்டுக்கிட்டு இருக்க?
யோ, இது என்னது இல்ல, எங்க அம்மாவது.
ஏன் வேட்டி சட்டை எப்ப துவைச்சு போட போற?
ஆசைதான்.
ரொம்ப குத்தாத, வலிக்குது. போய் ஒரு செம்பு பால் ஊட்டுவா.
எதுக்கு?
பால் ஊத்துன வீட்டுல பூரா தண்ணி வாங்கி ஊத்திவிட்டேன். இப்ப கேன்ல தண்ணி தான் இருக்கு. இன்னும் 2 வீட்டுக்கு ஊத்தணும். நீ ஒரு செம்பு பால் குடுத்தீங்கன்னா கலவை சரியாயிரும்.
சரி சரி, கொண்டு வரேன். இனிமே அடிக்கடி இந்த பக்கம் வராத, எங்க அம்மா பார்த்தா திட்டுவாங்க. நான் வேணா உன்னை பக்கம் உன் வீட்டுக்கு வரேன்.
ரொம்ப நல்லதா போச்சு.
எதுக்கு?
ஜாலியா பேசிக்கிட்டு இருக்கலாம்ல.
என்னம்மா?
அங்க என்ன சத்தம்?
ஒண்ணு இல்ல, எழுத்த விட்டு பையன்.
பையனா?
ஏன் வந்தான்?
பந்து விழுந்திருக்கான், எடுக்க வந்திருக்கான்.
சீக்கிரமா எடுத்து கொடுத்து அனுப்பு.
சரிம்மா. யோ போயா சீக்கிரம் வாங்க.
ஒண்ணே ஒண்ணு கொடு.
என்னது? மாட்டேன், முடியாது, வேண்டாங்கிற.
என்ன இங்க சத்தம்?
மூஞ்சி.
மூஞ்சூரா? இன்னுமே இங்க என்ன டேஞ்சர். உள்ளதை சொல்வேன், நல்லது செய்வேன், வேறொன்றும் தெரியாது, உள்ளத்தில் இருக்கும்.
எங்க பால்கார கரண பாத்தீங்களா? நீங்க யார் சார்? நான் இந்த ஏரியா ஹெல்த் இன்ஸ்பெக்டர். அவன் பால்ல தனியா கலக்க ரிப்போர்ட் வந்திருக்கு, உடனே அவனை பிடிக்கணும். சார் அவன் வரா சார். என்றா?
ஏப்பா கருணா, பால்ல இப்படி தண்ணி ஊத்தி கொண்டாந்தீங்கன்னா நான் எப்படிப்பா எடை கட்ட முடியும்?
நீ ஏன் எடை கட்டுற? உனக்கு அந்த சிரமம் கூடாதுன்னு நானே தண்ணி ஊத்தி கொண்டாரேன்.
நீ செய்யற பாவத்துக்கு அந்த ஆண்டவன் தான் உனக்கு கூலியை கொடுக்கணும்.
இஷ்டம் தான் வாங்கு, இல்லன்னா இன்னைக்கே கணக்கு வெட்டிடுவேன்.
என்னடா வெட்டிடுங்கிற, என்ன விஷயம்?
ஒண்ணும் இல்ல சார், பால் கணக்கை வெட்டிடுவேன்னு சொன்னேன்.
ஆஹா,
அப்படியா? நீ மாமூலா போடு.
ஸ்ட்ராங்கா ரெண்டு டீ போடு.
ஏன் சார் தப்பிச்சு போனா தூக்கு கைதி ராஜா, அவனை புடிச்சிட்டீங்களா?
இன்னும் பிடிபடல.
ஏன் சார் ஒரு தூக்கு கைதியை நீங்க தப்பிக்க விடலாமா? அந்த அளவுக்கு அவங்க டிபார்ட்மெண்ட்ல கேர்லெஸ்ஸா இருக்கிறது.
ஏய் கண்ணா, உனக்கு இதெல்லாம் எதுக்கு? போலீஸ் கிட்ட எப்பவுமே சாவகாசம் வச்சுக்காத, அது உனக்கு ஆபத்து.
யோ, உன் வேலையை பாரியா. சார், நாட்டுல தப்பிச்சு போறத விட அவனுக்கு அடைக்கலம் கொடுக்கறவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க. இப்படித்தான் வண்ணாரப்பட்ட காளிமுத்துன்னு ஒருத்தன்.
ஏய், யார் அந்த வண்ணாரப்பட்ட காளிமுத்து? அவனுக்கு உனக்கு என்ன சம்பந்தம்? உண்மை சொல்லு.
சார், கேள்விப்பட்ட சொன்ன சார்.
என்னமோ சொல்ல வந்து அதுக்குள்ள மறைக்கிறிய. யாரா அவன் சொல்லு.
விளையாடுறீங்க சார்.
சொல்றேன், அவர்கிட்ட பேசுற நீ.
ஏன் சார் அடிக்கிற?
டேய்
ஐயோ ஐயோ,
சொல்ற. இப்படி கேட்டா இவன் சொல்ல மாட்டான் சார். ஸ்டேஷனுக்கு கூட்டு போங்க சார்.
போடா போட. Sir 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 அடிக்க சார் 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 லுங்கி சார்.
வலது காலாவது இடது காலா போட அடிச்சு போட வச்சிடுவேன்.
ஏன் தள்ளுறீங்க ஐயா?
யாரா நீ? சார், தப்பிச்சு போனான தூக்கைதி ராஜா, அவனை பத்தின பல ரகசியங்கள் இவங்கிட்ட இருக்கு சார்.
அது விஷயமா வண்ணாரப்பட்ட காளிமுத்துன்னு ஏதோ சொல்ல வந்தான். அப்புறம் மடை கேட்டா அதுக்கப்புறம் வாயவே திறக்க மாட்டேங்கிறான்.
அதான் இங்க தள்ளி வந்துட்டான்.
அடிக்காதீங்க சார். சார், தவளை தான் வாயால கடும்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா சார்?
கேள்விப்படல. இப்ப என்னன்ற?
அது மாதிரியே தான் சார் என் நிலைமை. டீ கடையில இவங்க ரெண்டு பேரும் நின்றுகிட்டு இருந்தாங்க. பேச்சு வாக்குல வண்ணாரப்பேட்டை காளிமுத்துன்னு ஒரு வார்த்தை சொன்ன சார், சந்தேகப்பட்டு புடிச்சிட்டு வந்துட்டாங்க.
சார் சார், இவன் சொல்றதை நம்பாதீங்க சார். இவனை விசாரிச்சா 25 வருஷத்துக்கு முன்னால் உள்ள ரகசியம்லாம் இவன்கிட்ட கிடைக்கும் சார். ஸ்டேஷன்ல போய் சொன்னா என்ன நடக்கும் தெரியுமில்ல?
என்ன நடக்கும் சார்?
அங்கே பார். அடிக்காதீங்க சார், அடிக்காதீங்க. ஐயோ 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 ஐயோ, அடிக்காதீங்க சார்.
ஐயா ஐயா எம்மா அடிக்காதீங்க, நான் பொய் சொல்ல மாட்டேன், இனிமே சொல்லவே மாட்டேன். சார் சார் அடிக்காதீங்க சார், நான் அட்ரஸ் சொல்லிடுறேன், எழுதிங்க சார்.
உண்மையை சொல்லு.
வண்ணாரப்பேட்டை காளிமுத்து, 115, 7வது கிராஸ் தெரு, வண்ணாரப்பேட்டை.
நீ எங்க இருக்க?
நானா பால்காரக்காரன, 11/E, Teynampet 7வது ரோடு.
அப்படி சொல்ல வேண்டியதானே, ஏன் பயப்படுற? இது போதும். இந்த கேஸ வச்சே நான் பெரிய ஆளாயிருவேன்.
அப்ப வருகிறேன் சார்.
Okay constable.
கூப்பிட்டீங்களா சார்?
நீயா கான்ஸ்டபிள்?
குடிச்சிட்டு நடு ரோட்டில் நடந்து வந்தா இப்படிதான்.
நிறுத்து நிறுத்து.
என்ன
சார், தப்பிச்சு போன தூக்கு கைதி ராஜாதான்.
You are correct.
இப்ப உங்களுக்கு கை எப்படி இருக்குங்க?
பரவாயில்ல. ஆமா, உங்க அப்பாவை போய் பாத்தீங்களா?
பார்த்தேன்.
என்னால உங்க அப்பா ஜெயில இருக்காருன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு.
சட்டத்தால காப்பாற்ற முடியாத நிரபராதிய எங்க அப்பா காப்பாத்தினாருன்னு நினைக்கும் போது அவருக்கு மட்டும் இல்ல, எனக்கும் சந்தோஷமா இருக்கு.
முன்ன பின்ன தெரியாத எனக்கு நீங்க இவ்வளவு உதவி செய்யறது நினைக்கும் போது அதுக்கு என்ன கைமாறு செய்?
நீங்க ஒண்ணும் செய்ய வேண்டாம், முதல்ல சாப்பிடுங்க. எனக்கு இவ்வளவு நல்லவரா இருக்கீங்களே, உங்களுக்கு தூக்கு தண்டனை எப்படி கிடைச்சதுன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா?
சொல்றேன்.
சாரி சார், நாங்க உங்க ரெண்டு பேரும் தப்பா நினைச்சு பேசிட்டோம். எங்களை மன்னிச்சிருங்க சார்.
சார், உங்களை நாங்க இந்த பக்கம் பார்த்ததே இல்லையே, ஊருக்கு புதுசோ?
ஆமா.
எங்க இருக்கீங்க?
Number 14 Kamarajar street.
ஐயோ, நம்ம தெரு. நம்ம தெரு எங்க தெருவுல தான் சார் இருக்கீங்க.
அப்படியா? வா லட்சுமி, போலாம்.
சார், தப்பா நினைச்சுக்கலன்னா எங்க கார்லயே வந்துருங்க சார், நாங்க உங்களை டிராப் பண்ணிடுறோம்.
பரவாயில்ல, நாங்க நடந்தே போறோம்.
பாத்தீங்களா பாத்தீங்களா, நாங்க நடந்ததை மறந்துட்டோம், நீங்க மட்டும் மனசுலயே வச்சுக்கிட்டு இருக்கீங்க. வாங்க சார், வாங்க.
இறங்கு லட்சுமி. ரொம்ப thanks.
ரொம்ப நோ மென்ஷனுங்க. அப்ப நாங்க வர்றோங்க.
என்ன இவ்வளவு தூரம் வந்துட்டாங்க, வீட்டுக்கு வந்து ஏதாவது சாப்பிட்டு போலாமே.
இல்லைங்க, நம்ம வீடு பக்கத்துல தான், நாங்க போய் சாப்பிட்டுக்கிறோம்.
பரவாயில்ல, இருக்கட்டும், வாங்க. Come inside please.
வேண்டாங்க, வாங்கடா.
Yeah,
ஏன் சார் சாவியை இங்க இருந்து எடுக்கிறீங்க?
இருக்கிறது ஒரு சாவி தான், அது தொலைஞ்சிடக்கூடாதுன்னு தான் இங்க மாட்டி வச்சிருக்கேன். வாங்க, பார்த்து பார்த்து உட்காருங்க. லட்சுமி, எல்லாருக்கும் சூடா காஃபி கொண்டா.
சார் வேண்டாம் சார், நீங்க தான் ஏற்கனவே சூடா கொடுத்துட்டீங்களே, கூட ஏதாவது இருந்தா கொடுக்க சொல்லுங்க.
சரி, மோர் கொண்டாமா.
சரிங்க.
வீடு ரொம்ப சின்னதா இருந்தாலும் அடக்க ஒடுக்கமும் அழகாத்தான் இருக்கு.
ஏன் சார் நீங்க இந்த வீட்டுக்கு வந்து எத்தனை மாசம் ஆச்சு?
இந்த வீட்டுக்கு மட்டும் இல்ல, இந்த ஊருக்கே வந்து 2 மாசம் தான் ஆகுது.
அது சரி, இப்ப என்ன சார் செஞ்சிட்டு இருக்கீங்க?
படிச்சுக்கிட்டு இருக்காருல்ல.
வேலை என்ன சரியான்னு கேட்டேன்டா.
வேலையா?
நான் BA psychology graduate. Employment எக்ஸ்சேஞ்சில் பதிவு செஞ்சு 5-6 வருஷம் ஆகுது.
எம்ப்ளாய்மெண்ட் ஆபீஸ்ல பதிவு செஞ்சு வேலை கிடைக்கணும்னா அது இந்த ஜென்மத்துல முடியாத காரியம். யாராவது ஒரு எம்எல்ஏ பார்த்து 5 10 கொடுத்து அமுக்குங்க.
அப்படி குறுக்கு வழியில வேலை கிடைக்கணும்னு நான் என்னைக்குமே நினைச்சது கிடையாது.
இவனுக்கு இந்த ஜென்மத்துல கவர்மெண்ட் வேலை கிடைக்காது.
என்னோட குறிக்கோள்லாம்
வயசுக்கு வந்த தங்கச்சியை வசதியான இடத்துல கட்டி கொடுத்துட்டு நீங்க நிம்மதியா போய் சேரணும்னு நினைக்கிறீங்க.
என்ன சார் இப்படி பேசுறீங்க?
ஒரே தங்கச்சி இருக்கிற அண்ணனுக்கு வேற என்னங்க என்ன வரும்?
ஆமா, எனக்கு தான் இன்னும் ஒரு நல்ல வேலை கிடைக்கல.
நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க, நாளைக்கே என் கூட வாங்க. என் ஃப்ரெண்டு கிட்ட சொல்லி ஒரு அருமையான வேலை வாங்கி தரேன். Thanks சொல்ல வர்றீங்க. No mention.
குடுமா, அங்க குடு.
This buttermilk is very nice. Yeah, அப்ப நாங்க வர்றோம் சார்.
சரிங்க,
நாளைக்கு நானே வந்து உங்களை கூப்பிட்டு போறேன்.
வந்து சார்.
ரொம்ப நல்லதுன்னு சொல்ல வர்றீங்க. Thanks. வாங்கடா கடாக்கலாம், வாங்க போலாம்.
நாங்க வரோம் ராஜா, வாங்க.
என்ன சார் நின்னுட்டீங்க?
இங்க எதுக்கு நான்
வாங்க வாங்கலாம். ஹாய் லக்ஷ்மண் ஆலிவர் ஈஸ்வர் ராஜா வந்திருக்காண்டா.
ஹாய் ராஜா.
டேய், விஷயம் தெரியுமா?
என்னடா?
நாளைக்கு ராஜா தங்கச்சிக்கு பர்த்டே. அதுக்காக அவர் நாளைக்கு நமக்கு விருந்து கொடுக்க போறாரு. அவருக்கு வேலை கிடைச்சதுக்கு நம்ம விருந்து கொடுக்க போறோம். என்ன ஓகே தானே?
ஓகே கொடுத்துரு.
வாங்க. அட வாங்க sir.
கூச்சப்படாம குடிப்பா.
Come on, sit down. Bharat, 2 large whisky.
எனக்கு இதெல்லாம் பழக்கம் இல்லைங்க.
பழக்கம் இல்லைங்களா? அப்ப பாத்துக்கிட்டு இருக்கேன்.
எதை?
இத
லட்சுமி,
அண்ணா, என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்கண்ணா.
தீர்காய் சேருமா. கூடிய சீக்கிரமே கல்யாணமாகி 16 பெத்து பெருவாழ் வாழணும்.
போண்ணா.
சரி, உன் பிறந்த நாளைக்கு நான் உனக்கு ஆசையா ஒண்ணு வாங்கிட்டு வந்திருக்கேன். அது என்னன்னு சொல்லு பார்க்கலாம்.
சொல்லிட்டா?
எங்க சொல்லு பார்க்கலாம்.
சொல்லிடுவேன், ஆனா 10 ரூபாய் பந்தயம்.
ஓகே, 10 ரூபா பந்தயம்.
முதல்ல பையில 10 ரூபாய் இருக்கான்னு பாரு.
20 ரூபா இருக்குமா?
அப்ப சொல்றேன். கொலுசு.
எப்படிமா அவ்வளவு கரெக்டா சொன்ன?
அதெல்லாம் அப்புறம், முதல்ல பணத்தை எடு.
இல்ல நீ எப்படி சொன்ன?
பணத்தை கொடுண்ணா, 10 ரூபாய் போதும். நியாயம் தான் நியாயம்.
சரி, எப்படி கண்டுபிடிச்ச?
மண்டு, நீ கையில வச்சிருந்த கொலுசுதான் கண்ணாடியில தெரிஞ்சிருச்சு.
ஏய் வாளு, நீ பெரிய ஆளுதாம்மா. இந்தா இத போட்டுக்க.
எனக்கு எதுக்குண்ணா இதெல்லாம்?
கண்ணாடி வலையிலேயே போட்டுருக்கிற உன் கைக்கு தங்க வளையல் போட்டு பார்க்கணும்னு ஆசைதாம்மா. ஆனா இப்போ என்னால முடிஞ்சது இந்த வெள்ளி கொலுசுதாம்மா.
இப்படி ஒரு தங்கமான அண்ணன் எனக்கு இருக்கும்போது எதுக்குன்னு இதெல்லாம்?
இத பாருமா, இந்த வீட்டுல நீ கலகலன்னு சிரிக்கிற சத்தமும் அண்ணான்னு கூட்டுக்கிட்டு ஓடி வரப்போ கேட்கிற இந்த கொலுசு சத்தமும் எப்பவுமே என் காதுல சங்கீதமா ஒலிச்சுக்கிட்டே இருக்கணும். இத போட்டுக்கமா. ஓகே, நானே போட்டு விடுறேன். கால மேல வை. சீக்கிரம் புறப்பட, உனக்கு சேலை எடுத்துட்டு வந்துருவோம். தங்கச்சி, உடம்பெல்லாம் ஒரே வலிமா.
சரி சரி, வெந்நீர் வைக்கிறேன், வந்து குளி.
சார்
சொல்ல வேண்டியதை கோர்ட்ல வந்து சொல்லுங்க. You are under arrest.
ஐயா, உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன், எங்க அண்ணனை விட்டுருங்க சார். நீங்களாவது சொல்லுங்க சார், எங்க அண்ணனை விட்டுற சொல்லுங்க.
சார், ராஜா ரொம்ப நல்லவர்.
Shut up.
அண்ணா.
இது பாருமா, நீ ஒன்னும் கவலைப்படாத. ராஜா வெளியே கொண்டு வர்றது எங்க பொறுப்பு.
Your honour, குற்றவாளி கூண்டிலே நிற்கும் ராஜா கடந்த 12ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை சுமார் 5 மணி அளவில் லதாவை கற்பழித்துக் கொன்றார் என்பதற்கான ஆதாரமும் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டும். ராஜாவால் கொலை செய்யப்பட்ட லதாவின் ஒரே சகோதரியான விஜயாவை விசாரிக்க அனுமதி கோருகிறேன்.
yes, proceed.
உங்கள் தங்கை லதா ஆடம்பரத்தை விரும்புகிற பெண்ணா?
இல்ல.
விட்டுக் கொடுக்கும் மனப்பான்மை உடையவரா?
இல்லைங்க, அவளுடைய ஒரே குணம் பிடிவாதம் தான்.
அந்த பிடிவாதத்தை எந்த சந்தர்ப்பத்திலையும் மாத்திக்க மாட்டாங்க, அப்படித்தானே?
ஆமாங்க.
நீங்க போகலாம். விஜயாவின் வாக்குமூலப்படி லதா மிகவும் பிடிவாதக்காரர் என்பது நிரூபணமாகிறது. ராஜாவால் கருவுற்ற லதா தன்னை திருமணம் செய்து கொள்ளும்படி அடிக்கடி இவரை வற்புறுத்தி இருக்கிறார். அதிலிருந்து விடுபட எண்ணிய ராஜா லதாவை தன் வீட்டிற்கு அழைத்துச் சென்று இறுதியாக தன் ஆசைகளை பூர்த்தி செய்து கொண்டு அவளை கொலை செய்திருக்கிறார்.
No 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 no.
குற்றவாளி கூண்டிலே நிற்கும் ராஜாவை குறுக்கு விசாரணை செய்ய அனுமதிக்க வேண்டுகிறேன்.
Yes, proceed.
இந்த பேனாவை கொஞ்சம் கையில வச்சுக்கிறீங்களா பிளீஸ்? மிஸ்டர் ராஜா, இறந்து போன லதாவை நீங்க உயிருக்கு உயிரா காதலிச்சிருக்கீங்க.
இல்ல.
அப்போ காதலிச்ச மாதிரி நடிச்சிருக்கிறீங்க. அந்த நடிப்புல அவ உங்ககிட்ட ஏமாந்துருக்கிறா.
இல்ல, நான் அந்த பொண்ணோட முகத்தை கூட பார்த்தது இல்ல.
செத்து போனவங்க திரும்ப வந்து சாட்சி சொல்ல மாட்டாங்கிற தைரியத்துல பேசுறீங்க. மிஸ்டர் ராஜா, நீங்க அவகிட்ட பழகினது உண்மை, அந்த பழக்கத்துல அவ உங்ககிட்ட மயங்கினது உண்மை, அந்த மயக்கத்தை பயன்படுத்தி நீங்க அவகிட்ட உங்க ஆசைகளை தீர்த்துக்கிட்டது உண்மை.
No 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 no.
Your honour, please note this point. கேள்வி கேட்டதற்கே பேனாவை இந்த நிலைக்கு ஆளாக்கி இருக்கிறார் என்றால் வயிற்றில் குழந்தையோடு வந்து தன்னை திருமணம் செய்து கொள்ளும்படி வற்புறுத்திய லதாவை இவர் என்ன பாடுபடுத்தி இருப்பார், எப்படி கொலை செய்திருப்பார் என்பதை சற்று ஆழமாக சிந்திக்க வேண்டுகிறேன்.
Your honour, அடுத்து அரசு மருத்துவரை விசாரிக்க அனுமதி கோருகிறேன்.
Yes, proceed.
நீங்கள் தானே லதாவின் பிணத்தை போஸ்ட்மார்ட்டம் செய்த டாக்டர்?
ஆமா, நான் தான்
ராஜாதான் லதாவை கொன்றார் என்பதற்கு மேலும் ஏதாவது ஆதாரங்கள் சொல்ல முடியுமா?
சொல்றேன் சார். கொலை செய்யப்பட்ட லதாவின் உடல்ல ஏற்பட்ட காயத்தில் இருந்த நகமும் ராஜாவினுடைய கை நகமும் ஒன்றாக இருந்தது. மேலும் லதாவின் கைகளில் உறைந்திருந்த ரத்தமும் அதில் ஒட்டியிருந்த தலைமுடியும் ராஜாவின் உடையதான் என்பது மருத்துவ பரிசோதனையில் தெளிவாகிவிட்டது. மற்ற விவரங்களை ஏற்கனவே நான் கொடுத்த ரிப்போர்ட்டில் குறிப்பிட்டுள்ளேன்.
நீங்க போகலாம். Your honour, அடுத்து இன்ஸ்பெக்டர் ராஜசேகரை விசாரிக்க அனுமதி கோருகிறேன். Mister Rajasekar, J Rajasekar, நீங்கள் கொலை நடந்த இடத்திற்கு எப்படி சென்றீர்கள்?
J Rajasekar ஜீப்பில் தான்
நான் அதை கேட்கவில்லை. கொலை நடந்த விஷயம் உங்களுக்கு எப்படி தெரியும் என்று கேட்கிறேன்.
சார். நான் டியூட்டிக்காக பனங்கல் பார்க் வழியா போயிட்டு இருந்தேன். அப்ப பாண்டி பஜார்ல செத்து போன லதாவும் இந்த ராஜாவும்,
பாண்டி பஜார் வேற, பனங்கல் பார்க்கு வேற.
அது இல்ல சார், ரெண்டு இடமும் ஜாயிண்டார் இடத்துல இவங்க ரெண்டு பேரும் காரசாரமா பேசிட்டு இருந்தாங்க. சரி, ஏதோ புருஷன் பொண்டாட்டிக்குள்ள தகராறு போட்டு நினைச்சுக்கிட்டு நான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டேன். போன 5 நிமிஷத்துல ஒரு டெலிபோன் வந்துச்சு. போய் பார்த்தா இவர் வீடு சார். உடனே அரெஸ்ட் பண்ணிட்டேன். இதான் சார் நடந்தது.
சரி, நீங்க போகலாம்.
Thank you.
Your honour, ஏற்கனவே சமர்ப்பித்த ஆதாரங்களின் மூலமாகவும் தங்கள் முன் விசாரித்த சாட்சியங்களின் மூலமாகவும் லதாவை ராஜாதான் கொலை செய்தார் என்பது திட்டவட்டமாக நிரூபணமாகிவிட்டது. எனவே கணம் கோட்டார் அவர்கள் குற்றவாளி ராஜாவிற்கு இபிகோ 302வது செக்ஷன் படி அதிகபட்ச தண்டனை வழங்கி தீர்ப்பளிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். That's all your honour.
Mister Raja, நீங்க ஏதாவது சொல்ல நினைக்கிறீங்களா?
பணபலம் இல்லாம கோர்ட்டுக்கு வர எந்த நிரபராதியும் தண்டனையிலிருந்து தப்பவே முடியாது. இது நம்ம நாட்டோட சம்பிரதாயம். இந்த சம்பிரதாயத்தை அந்த ஆண்டவனே நினைச்சா கூட மாத்த முடியாது. நீங்க தீர்ப்ப சொல்லலாம்.
இந்த கொலை வழக்கில் நேரடி சாட்சியங்களும் அரசாங்க தரப்பு ரிப்போர்ட்டுகளும் ராஜாதான் லதாவை கற்பழித்து கொலை செய்திருக்கிறார் என்பதை நிரூபிக்கிறது. எனவே இபிகோ 302வது செக்ஷன் படி ராஜாவுக்கு தூக்கு தண்டனை விதித்து இந்த கோர்ட் தீர்ப்பளிக்கிறது.
எங்க அண்ணன் நிரபராதி.